ரெண்டு பேரும் எனக்கு ஓட்டுறீங்களா? அப்புறம் பேசிக்கிறவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டே. சுதாகர் ஹாய்மா. ஹாய் சுதாகர்மா. கோமி சகோதரி வணக்கம் சொல்லியிருக்காங்க. உங்கள் புன்னகை மிகவும் அழகாக இருக்கிறது. அந்த சிரிப்பு எனக்கு மிகவும் பிடிக்கும். அப்படியா? மிக்க நன்றி அக்கா. சொல்லுங்க சொல்லுங்க. ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவா? நீங்க ஆஸ்திரேலியா இருக்கீங்களா? எனக்கு புரியலையே, என்ன எழுதியிருக்கீங்க? ஆம்புலன்ஸ் ஹலோ துப்பட்டா ஃபேஸ் ஃபுல்லாக கவர் பண்ணுங்க. அப்படியா? இப்போ அந்த விளையாட்டெல்லாம் நல்லா பண்ண முடியாது சகோதரரே. ஹனி தங்கச்சி இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? வாங்க முருகனண்ணா, இனிய காலை வணக்கம் அண்ணா. நான் சாப்பிட்டேன் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் பெயர் என்ன அக்கா? எந்த ஊர்? அச்சோ சாரிடி தங்கம். அப்போ நீங்கள் வேற ஒருத்தவங்களா? அண்ணன் இல்லையா? என்னோட பேர் வந்து Harini and Rengadi தங்கம்மா. நான் வந்து மணப்பாறை. கோமதி அக்கா வணக்கம் சொல்லியிருக்காங்க. அட உண்மையிலேப்பா, உங்க சிரிப்பை பார்த்தாலே எங்களுக்கு அந்த ஸ்மைல் வந்துடுது. அதைத்தான் சொன்னேன். ஓ, நான் சிரிக்கும் போது நீங்களும் என் கூட சேர்ந்து சிரிச்சிடுறீங்களா? சரி சரி சரி. நியூஸ் ரீடரா போல படிக்கிறீங்க. நியூஸ் ரீடர் போல படிக்கிறேனா? சரிடி தங்க, சரி தங்கம். 46 லைக் தங்குது. சரி முருகனா. அக்கா 16 லைக். ஓகேம்மா. மாமுண்டி வாருங்கள். மாமுண்டி சகோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா? மோகர் சகோ, சுதாகர் சகோ, சுரேஷ் சகோ, மீ சகோ இனிய காலை வணக்கம் அப்படின்னு கேரசமா கூப்பிட்டுருக்காங்க. முருகன் நான் இனிய காலை வணக்கம் சொல்லியிருக்காங்க. இலங்கை தமிழன் ஆஸ்திரேலியாவில் உள்ளேன். ஓ அப்படியா? சரி சரி சரி. இலங்கை தமிழன் நீங்க ஆஸ்திரேலியா இருக்கீங்க. தமிழ் ஆனா உங்களுக்கு நல்லா புரியும். ஏன்னா இலங்கையில கொஞ்சம் தமிழ் நல்லா தெரியும்ல உங்க எல்லாத்துக்குமே தெரியும். பேசுறது உங்களுக்கு புரியுதா? கேஆர் சகோ இனிய காலை வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா சொல்லியிருக்காங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. சூப்பர். வாங்க வணக்கம் தளபதி. வணக்கம் சிஸ்டர். ரொம்ப நாள் பிறகு live வரேன். உங்க அழகு ஃபேஸை மிஸ் பண்ணேன். அச்சோ. சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா எல்லாரும் நலமா? குட்டி சரணா என்ன பண்றா? அச்சோ தளபதி தங்கம் எல்லாம் நல்லா இருக்காங்க. நீ செல்லம் எவ்வளவு நாளைக்கு அப்புறம் வந்தாலும் எவ்வளவு அழகா எழுதுற பாருங்க புள்ள. தங்கம்மா ராஜு தங்கம் நல்லா இருக்கடி சாமி. பாப்பா நல்லா இருக்கா? எல்லாருமே நல்லா இருக்காங்க. நீ நல்லா இருக்கேடி சாமி. சாப்பிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தங்க பிள்ளை. வாங்க மோகன்ராஜ் சகோ வணக்கம். ஹாய் மேடம் வணக்கம். மோகன்ராஜ் ஃப்ரம் சிவகங்கை. வாருங்கள் வணக்கம். லைக் அண்ட் மிக்க நன்றி. மணப்பாறை எங்கே இருக்கு? மணப்பாறை மண்ணுக்கு மேலே தான் இருக்கு. முருகன் சகோ வணக்கம். முருகன் சகோ சாப்பிட்டாச்சா? சதாசிவம் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. தம்பிமா அன்பே சிவம் வந்தா எனக்கு அண்ணன் தான் ஞாபகம் வருது. மணப்பாறை எங்க இருக்கு அப்படின்னா திருச்சி மாவட்டத்துல மண்ணுக்கு மேலே தான் இருக்கு.
தெரு சகாதேவன் கதிரண்ண, என்னை பார்த்தா உனக்கு பேரம்பத்தி எடுக்கிற வயசு மாதிரி இருக்கா? என்ன பண்ணுவேன்னு பார்த்துக்கோ. நீ என்ன எழுதி வச்சிருக்க? உன்னோட பேரை நான் எழுதி வச்சிருக்க கமெண்ட்ல. என்னை பார்த்தா உனக்கு பேரம்பத்தி எடுக்கிற வயசு ஆயிடுச்சுன்னு நினைச்சியா? பிச்சு புடியும் பிச்சு. என்ன ஹரி மாடல் ஆயிட்டீங்க, ரொம்ப அழகா இருக்கீங்க எப்படி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த வெளிச்சத்தினால கொஞ்சம் வெள்ளையா தெரியுறேன். நான் எப்பவும் போலதான் இருக்கேன். கமெண்ட்ல என்ன வச்சிருக்கீங்க? உங்க பேரெல்லாம் எழுதி வச்சிருக்கீங்க. நான் அதை இன்னும் டெலிட் கூட பண்ணல. பிச்சு பிச்சு. முத்தி தங்கச்சி இனிய காலை வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா? வாங்க குறிஞ்சி அண்ணா. ஹாய் குறிஞ்சி அண்ணா. Harini நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பெரம்பலூர் மாமுடி சொல்ல வணக்கம் சொல்லியிருக்காங்க. நல்ல மூவி நேம் சொல்லுங்க, டுடே பார்க்கணும். ஓ சரி சரி சரி. துறையூர் திருச்சி நல்ல மலை. ஸோ டைம் பாஸ் பண்ணணும்ல. எனக்கு படத்தை பற்றி மூவியை பற்றி எதுவும் தெரியாதண்ணா. நான் தேட்டருக்குலாம் அவ்வளோ போனது இல்லை, அதனால எனக்கு சரியாக தெரியாதண்ணா. ராஜா ராஜா ஏன் இப்படி ஒரு மோசமான கமெண்ட் கொடுத்துருக்கீங்க? ஏன் சகோ, ஏன் ப்ரோ அப்படி ஒரு மோசமா ஒரு கமெண்ட் கொடுத்துருக்கீங்க? அப்படி பண்ணாதீங்க சரியா? சூப்பர், மிக்க நன்றி. முருகன் அண்ணா நான் நலம், இனிமேல் தான். நீங்க நலமா சாப்பிட்டா சொல்லியிருக்காங்க. சகோதரரே இப்படி ஒரு மோசமான கமெண்ட் போடாதீங்க சரியா? உங்கள் தமிழ் நன்றாக புரிகிறது. இங்கு மாலை வணக்கம். சூப்பர் சூப்பர் சதாசிவமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாமி. சாப்பிட்டீங்களா சதாசிவம் தங்கம்? வேற என்னென்ன எழுதியிருக்கீங்க? நான் இட்லி சட்னி புதினா சாப்பிட்டேன். சூப்பர் சூப்பர் அண்ணா, அருமையான சாப்பாடு. சாப்பிட்டாச்சாக்கா? குட் மார்னிங் அக்கா. குட் மார்னிங் தங்க பிள்ளை. ரங்கசாமி தங்கம், நான் சாப்பிட்டேன் சாமி. நீங்க நல்லா பேசுறீங்க அக்கா, மிக்க நன்றி தம்பி, வளத்துடன் வாழ்க. லோகநாத சகோ வணக்கம். ரமணா படம் பாருங்க, இல்லைன்னா அமரன் படம் பாருங்க அப்படின்னு கேள்வி சொல்லியிருக்காங்க. முத்தி.